நாம் தமிழ் கட்சியின் சார்பாக தென்காசி மாவட்டம் பாட்டாக்குறிச்சியில் சுமார் ஒரு இருபத்தி ஏழு ஏக்கர் பரப்பளவில் ஒரு பதினைந்து கோடி ரூபாய் ஒதுக்கி மிக பெரும் ஆராய்ச்சிக்காக, இல்லை என்றால் எங்களுடைய மக்களின் வளத்திற்காக, மக்களுடைய மேம்பாட்டிற்காக என்று இல்லாமல் எப்போதும் போலவே தமிழர் வாழ்வில் விளையாடி கொண்டிருக்கிற இந்த அரசு இப்போது புதிதாக விளையாடப் போகிறது, விளையாட்டு திடல் என்று. அந்த பேராபத்தை, அந்த பெரும் அழிவை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும், ஒருபோதும் எமக்கு விளையாட்டு திடல் அந்த இடத்திலே வேண்டாம், எமது இயற்கை வளங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்துடன் உடனடியாக மாவட்ட நிர்வாகம் அதை ரத்து செய்ய வேண்டும் என்று ஒரு கண்டன பொதுக்கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அன்புமிக்க உறவுகளே, நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்ட காலத்திலிருந்து இன்று வரை இதே திடலில் இந்த ஒளிவாங்கியின் எல்லை எங்கு கேட்கிறதோ அங்கிருந்து செவிமடுத்துக் கொண்டிருக்கிற மாற்றுக் கட்சியை சேர்ந்த எம் உடன் பிறந்தார்களுக்கும், இந்த திடலை சுற்றி வணிகம் செய்து கொண்டிருக்கிற எமது உடன் பிறந்தார்களுக்கும் பெற்றோர்களுக்கும் நீங்கள் இத்தனை நாள்களாக பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த நாம் தமிழர் கட்சி என்பது இது தேர்தலுக்காகவோ இல்லை வாக்குக்காகவோ மட்டுமல்லாது என் நிலத்திற்காக வளத்திற்காக என்று எப்போதும் முதன்மையாக நின்று கொண்டிருக்கிறது. அது சமீப காலமாக இந்த நிலத்தில் எமது இயற்கை வளங்களை, கனிம வளங்களை, மலை வளங்களை, மர வளங்களை, ஆற்றுகளை, நீர் வளங்களை எல்லாம் தாரை வார்த்து கொண்டும் பேர் அழிவு கொண்டும் செய்து கொண்டிருக்கிறது. இதற்கு யார் காரணம்? அன்பிற்கினிய உறவுகளே, எமது முன்னோர்கள் தான். சுதந்திர இந்தியாவில் இந்த ஜனநாயக மக்கள் ஜனநாயகமாக அது தேர்தல் பாதையில் என்று அறிவித்தவுடன் இங்கே இருக்கிற எமது முன்னோர்கள், எமது முப்பாட்டன்கள், எமது தாத்தாக்கள் எல்லாம் அந்த மக்கள் ஜனநாயக அரசியலை, அந்த தேர்தல் அரசியலை வெளியிலிருந்து வேடிக்கை பார்த்து அந்த அரசியலை மாற்றாரிடத்தில் பறிகொடுத்தார்கள். பெரும்பெரும் நிலக்கலாளர்கள், பிறமொழியாளர்கள், ஜமீன்தாரர்கள் அந்த அரசை தக்க வைத்துக் கொண்டு ஆட்சி அதிகாரத்தை தன்வசப்படுத்திக் கொண்டான். எமது முப்பாட்டங்களும் எமது தாத்தாக்களும் கடந்த காலத்தை விட எம்மை பெற்றெடுத்த எமது சித்தப்பனும் எமது பெரியப்பனும் எங்கள் அப்பாக்களும் எங்கள் மாமாக்களும் எந்த அரசியலை எமது முன்னோர்கள் இழந்தார்களோ அதே அரசியலில் எமது அதிகாரத்தையும் இழந்து துளைத்தார்கள்.
எமது முன்னோர்கள் இழந்த அந்த அரசியல், எமது பெற்றோர்கள் இழந்த அதிகாரம், இன்று நாங்கள் எந்த இடத்தில் வந்து நிற்கிறோம் தெரியுமா? அரசியலையும் அதிகாரையும் அதிகாரத்தையும் இழந்த விளைவு இன்று நிலத்தையும் வளத்தையும் மழையையும் இழந்து தவிக்கின்றோம், துடிக்கின்றோம். எமது முன்னோர்கள் இழந்த அரசியலை நான் எப்படியேனும் மீட்டுவிட முடியும். எமது அப்பாவும் சித்தப்பாவும் மாமனும் இழந்த அதிகாரத்தை இன்றல்ல இன்னும் ஒரு நூற்றாண்டு நூறு நூற்றாண்டில் நான் போராடி பெற்றுவிட முடியும். அரசியலும் அதிகாரமும் எமக்கு எளிமை, இயல்பு, பெறக்கூடியது. அதற்கு தெம்பும் திறனும் அறிவும் ஆற்றலும் எம்மிடத்தில் இருக்கிறது. இந்த அரசியலும் அதிகாரமும் வெறும் அற்பத்தனமானது, மிக மிக எளிமையானது. எம் மக்களத்தை அரசியல்படுத்தி விட்டால் இந்த அரசியலும் அதிகாரமும் ஒரு நொடியில் எம்மிடத்தில் வந்து சேரக்கூடியது. ஆனால் அன்புமிக்க உறவுகளே, நாங்கள் அரசியலை பெற்றுவிட முடியும், அதிகாரத்தை பெற்றுவிட முடியும். ஆனால் இந்த அரசியல் வாயிலாக, இந்த அதிகாரத்தின் வாயிலாக நான் இழந்த மலையை, நான் இழந்த இயற்கை வளத்தை, நான் இழந்த மலையை மலையை நான் இழந்து போன மரத்தை எந்த நூற்றாண்டில் எவன் பெற்றுக் கொடுப்பது, எவன் பெறுவது? இந்த அரசியல் பெற்றுக் கொடுக்குமா? உங்கள் அதிகாரம் பெற்றுக் கொடுக்குமா? இல்லை என்றால் உங்கள் ஏற்றளவில் எழுதப்பட்ட சட்டம் எடுத்து எடுத்துக் கொடுக்குமா? உங்கள் நீதிமன்றமும் மாவட்ட நிர்வாகமும் பெற்றுக் கொடுக்குமா? எது ஒன்று பெற்றுக் கொடுக்க முடியாத ஒன்றே ஒன்று எமது வளங்கள், எமது இயற்கை வளங்கள், எமது மறையும் மலமும். அன்பிற்கினிய உறவுகளே, உலகத்திற்கு மலை என்பது அது பாறை, அது மரம், அது தண்ணீர், அது இயற்கை வளம் உலகத்திற்கு. ஆனால் எமக்கு என்ன தெரியுமா? தமிழ் சமூகத்திற்கு என்ன தெரியுமா மலை என்பது? தமிழருடைய வாழ்வியல் முறை. ஐம்பர் நிலங்களில் மூத்த நிலம் குறிஞ்சி நிலம். தமிழருடைய வாழ்வியலை, தமிழருடைய வாழ்க்கையை குறிஞ்சி நிலத்தில் தான் தொடங்க முடியும். ஐந்திணைகளை தவிர்த்து தமிழருடைய வாழ்க்கையை பதிவு செய்ய முடியாது, வரலாற்றை எழுதிவிட முடியாது. அவன் மலையை மலையாக பார்க்கவில்லை, தனது வாழ்க்கை முறையாக பார்த்தான். கிராமத்தில் என்ன சொல்லுவான் தெரியுமா? அந்த குடும்பத்தில் மலை போல இருந்தவன் சாஞ்சிட்டாம்பா.
எமக்கு மலை என்பது என்ன தெரியுமா? எமது முன்னோர்கள் எமக்கு பேர் வைத்தது ஏழுமலை பேர் இருக்கும், வடமலை, அண்ணாமலை, உண்ணாமலை, மலையரசி பெண்ணுக்கு மலையரசி, மலை தேவதை என்று மலையை தன் பெயருக்கு பின்னால் அடையாளமாக வைத்த ஒரே இனம் தமிழ் தேசிய பேரினம். உலகத்துல எவனும் மலையை தன் பெயருக்கு பின்னால் வைக்க மாட்டான். சாதியை வச்சிருப்பான், கடவுள் பேரை வச்சிருப்பான், மதத்தின்பால் வச்சிருப்பான். இங்க இருக்கிற மனித சமூகத்தில் மதம் பேராக்கப்பட்டது, சாதி பேராக்கப்பட்டது, சாமி பேராக்கப்பட்டது. எவரேனும் மறுக்க முடியுமா? மனித சமூகத்திற்கு சாதியும் மதமும் சாமியும் இதுதான் பெயராக இருந்த நேரத்தில் தன் இயற்கையை, பேராற்றலை, மலையை தன் பெயருக்கு பின்னால் அடையாளப்படுத்தியவன் தமிழ் சமூகத்தில் பிறந்த மான தமிழன். எவனுக்கா இந்த வரலாறு தெரியுமாடா? நீ திமுக எதுக்கு இருக்காத சொல்லு. நல்ல ஆத்தால கப்பன்னு கேட்க மாட்டேன். எமது எமது முன்னோர்கள் எதுக்கு நீ அதுல இருக்க? அப்படி என்ன விளையாட்டு தடல, அப்படி என்ன விளையாட்டு தடல் வச்சிருக்க? பல நூற்றாண்டு இந்த நாம் கட்சி தொடங்கப்பட்ட காலத்திலிருந்து கோரிக்கை வைக்கிறேன். குற்றாலத்தில் ஒவ்வொரு தேர்தல் முறையிலும் முதல் அறிக்கை என்னவாக இருக்கும் தெரியுமா? குற்றாலத்தில் உலக சுற்றுலாத்தலமாக மாற்றப் போகிறோம். என்ன மைத்துக்கு? எதுக்குடா அது உலக சுற்றுலாத்தலமா இருக்கணும்? யாருக்கு இருக்கணும்? இயற்கை வளங்களை அழித்து உயரக நிறுவனங்களை நிறுவி நீ குதித்தும் குமாரவிடமும் குளித்து கூப்பாடு போடுவதற்கு அது இயற்கை வளங்கள் இருக்க அழிக்கப்படணுமா? நாம் அதே வேண்டாம் என்று சொல்கிற பொழுது புதிதாக மலையை உடைத்து அது விளையாட்டு தடலு. யார் விளையாடுவா? விளையாடுவதற்கு யாரை வச்சிருக்க? யாரடா விளையாட போறா? தமிழ் சமூகத்தின் பிள்ளைகள் இருபத்தி ரெண்டாம் தேதி ராமர் கோயில் எப்பமுடா திறப்பாம் என்று விழா கொண்டாட தயாரா இருக்கான் சங்கி கூட்டம். இருபத்தி ரெண்டாம் தேதி தமிழ்நாடு முழுமைக்க ராமர் பிறந்த நாளில், ராமர் அயோத்தி கோயில் திறக்க நாளில் இங்கு விழா கொண்டாடுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறான். அவனுக்கு விளையாட்டு தேவையில்லை. ஒருபுறம் ரஜினிக்கு கோயில் கட்டி கும்மாளமிட்டுக் கொண்டிருக்கிறான், இன்னொரு புறம் கலைஞர் சிறை வைப்பதற்கு இடம் தெரியாமல் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். நீ கெட்டுகிற இந்த திடல் மலையாளிக்கு பயன்படும், அவனுக்கு தான் தோதுவு. இல்லை என்றால் அந்த இடத்தை தவிர வேறு இடம் இல்லையா? எல்லா இடத்தையும் அமைச்சர் பெருமக்களும் அதிகாரி பெருமக்களும் வளைத்து போட்ட பின்பு வேற எங்க இடம் இருக்கலாம்? ஒரு பேர் ஆபத்தை, பெரும் அவலத்தை என் நிலம் சந்தித்துக் கொண்டிருக்கிறது தொடர்ச்சியாக. திருநெல்வேலியில் தென்கலம் என்கிற அந்த பகுதியில் கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது ஏக்கர் அளவில் சோலார் மின்சாரத்துக்கு நிலத்தை அபகரிக்கிறாங்க. இங்கே விளையாட்டு திடலுக்காக கிட்டத்தட்ட முப்பது ஏக்கர் அரசு கணக்களவில், ஆனால் கணக்கில்லாத அளவில் எடுக்கப்படும். சங்கரன்கோயில் பகுதியில் மிகப்பெரிய பேரழிவை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது மத்திய அரசும் இங்கே இருக்கிற நிர்வாக அரசும். என்ன சொல்றான் தெரியுமா? கிராபைட் என்கிற ஒரு பெரும் நிர்வாக ஒரு சுரங்கத்தை கிட்டத்தட்ட அறுநூறு ஏக்கர் அளவில் அந்த எடுப்பதற்காக ஒரு ஏலம் அறிவிக்கப்பட்டாச்சு. அறுநூறு ஏக்கர் குறிஞ்சாக்குளம், சங்குப்பட்டி, திருவேங்கடம் என்று பல்வேறு பத்து இருபது கிராமத்தை அளிக்கக்கூடிய மிகப்பெரிய பேரழிவை அந்த கிராபைட் என்கிற சுரங்க தொழில் தொடங்குவதற்காக மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. இந்த தகவலை அறிந்த உடனேயே நாம் அதிகார பெருமக்களிடம் தொடர்பு கொண்ட பொழுது அங்கே இருக்கிற கிராம ஆய்வாளர் உடனடியாக மறுப்பு தெரிவித்து இது மக்களுக்கு பேர் ஆபத்தை ஏற்படுத்தும், பெரு அழிவை ஏற்படுத்தும், ஒரு கிராமம் முழுமைக்கும் வீடுகளை எல்லாம் வரைபடத்தை மட்டும் இடிக்க போறோம்னு அறிவிச்சிருக்கிறான். அது மறுத்தாச்சு. ஆனால் தாசில்தார் இருக்கிறான், ஏடி மைன்ஸ் இருக்கிறது, அந்த கனிம வளத்துறையும் தாசில்தார் என்ன பண்ணிட்டாங்க, இந்த திட்டம் தேவையான திட்டம், மக்களை நாங்கள் திருப்திப்படுத்துகிறோம் என்று அறிக்கை அனுப்பியாச்சு. இப்ப அது என்னவா இருக்கு, எப்போது வேண்டுமானாலும் தொடங்கப்படலாம் என்கிற நிலையில் இருக்கிற பொழுது நாம் தமிழர் கட்சி உடனடியாக களத்தில் இறங்கி மக்களை அணுகி மிக பெரும் போராட்டத்தை திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இங்கே இருக்கிற திமுக, திமுகவின் கைகொலிகள் என்ன பண்றான், சோரட்டை அடிச்சு ஓட்டுறான். இந்த திட்டம் தமிழ்நாடு அரசிற்கு ஒப்புதல் பெறாமலேயே, தமிழ்நாடு அரசின் பார்வைக்கு வராமலேயே ஒன்றிய அரசு திணிக்கிறது. அப்ப இங்க இருக்குது என்ன அரசு? தாசில்தார் யாரு கீழே வேலை செய்யறாரு? கனிம வளத்துறை மைன்ஸ் யாரு கீழே வேலை செய்யறாங்க? யாரு கீழே வேலை செய்யறாங்க? அவங்க தமிழ்நாட்டு அரசு கீழே வேலை செய்யலையா? இதை சோரட்டொட்டி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மதிப்புமிக்க ஐயா துரையாவுக்கு சொல்றாரு, இந்த திட்டம் ஒன்றிய அரசு தமிழ்நாடு அரசின் ஒப்புதல் பெறாமலேயே வருகிறது, அதனால் நாங்கள் எதிர்க்கிறோம். அப்படி என்றால் இங்க இருக்கிற அரசினுடைய நிலைப்பாடு என்ன? இன்று வரை மாவட்ட நிர்வாகம் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது? நாளையே மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்திலிருந்து மாவட்ட நிர்வாகம் உடனடியாக ஒரு அறிக்கை தருமா? குருவிகுளம் ஒன்றியத்தில் கிராபைட் என்கிற திட்டத்திற்கு தமிழக அரசு ஒப்புதல் வழங்கவில்லை, இது ஒன்றிய அரசின் திட்டம் தான் என்று ஒரு அறிக்கை கொடுக்க முடியுமா? கூட்டுகளவாணிங்க, கூட்டுகளவாணி. நம்ம ஒரு கதை கேட்டுப்போம் தெரியுமா? முதலையும் குரங்கும். ஆத்த கடக்கிற குரங்குக்கு முதல உதவும், கடைசி முதலையை இரையாக்குவதற்கு குரங்கை இரையாக்குவதற்கு முதலை நினைக்கும். அது போல இந்த ஒன்றிய அரசும் இந்த தமிழக அரசும் சேர்ந்து கொண்டு தமிழர்களை ஏய்த்து பிழைப்பது, இது எத்தனை வட்ட கேடுகட்டமான இடைநிலை என்பதை புரிந்து கொள்ளணும். அன்பிற்குரிய உறவுகளே, நாங்கள் இந்த இயற்கை வளத்தோடு நிற்பது என்பது எமது அடுத்த தலைமுறை பிள்ளைகளை நோக்கி. இந்த பூமி என்பது மனித சமூகத்திற்குமானது மட்டுமல்ல, ஏன் மனித சமூகத்திற்கே ஆனதல்ல. இது மனிதன் வேறொரு கிரகத்திலிருந்து தவறி இந்த நிலத்திற்கு வந்தவன். நன்கு சிந்தித்து பாருங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தாறாயிரம் கோடி ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பூமியில் உயிரினம் உருவாக்கப்படுகிறது, உயிரினம் உருவாகிறது. அந்த உயிரினத்தினுடைய கடைசி எச்சமாக மூன்று லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு மனித இனம் தோன்றுகிறது. ஆனால் மூன்று லட்சம் ஆண்டுகளுக்கு பின்பாக மனித இனம் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்தான் முற்று முழுதான வளர்ச்சி, நாகரிகமற்ற வளர்ச்சி அடைகிறது. இந்த வளர்ச்சியில் தான் இத்தனை பேரழிவு. ஆனால் அதற்கு முன்பாக தோன்றப்பட்ட உயிரினங்கள் எல்லாமே அது குணத்தோடு, அதன் வளத்தோடு, அது என்ன குணாதிசயங்களோடு அதோ அப்படியே இருக்கிறது. இது அதற்கான நிலம். மனிதன் என்பவன் வேற்று கிரகவாசி என்பதுதான் உண்மை. எவனாவது ஒருவன் தான் வாழ்கிற வீடு அழிப்பானா? எவனாவது ஒருவன், எந்த மிருகமாவது தான் இன்னொருவன் கட்டி வைத்த கூட்டில் போய் பறவை வாழ்வதில்லை. ஒரு பறவை கட்டிய கூட்டில் இன்னொரு பறவை வாழ்வதில்லை. ஒரு குகை, ஒரு சிங்கம் இருந்த குகையில் இன்னொரு சிங்கம் போய் இருப்பதில்லை. எந்த ஒரு உயிரினமும் ஒரு ஒரு நாய் குட்டி போட்ட இடத்துல இன்னொரு நாய் குட்டி போடாதுங்க. இது அறிவியல். ஏ ஒரு பாம்பு முட்டை போட்டு அடைகாட்ட இடத்தில் மற்றொரு பாம்பு போகாது. எல்லாம் தனித்த குணத்தோடு தனித்த வளத்தோடு இந்த பூமியை பேணி பாதுகாக்கிறது. எல்லா உயிரினமும் இந்த பூமியை பாதுகாக்கிறது. தமிழன் மட்டும்தான், தமிழன் மட்டுமல்ல, மனிதன் மட்டும்தான் ஒரு பேரழிவை உண்டு பண்றான். அதன் கடைசி ஒரு மிகப்பெரிய பேரழிவு இந்த திராவிடம். மனித மனித சங்கிலி என்பது, உணவு சங்கிலி என்பது ஒன்றை ஒன்று சார்ந்தது. ஆனால் மனிதன் மட்டும்தான் என்ன பண்றோம்? பயிர் வகைகளையும் சாப்பிடுவோம், விலங்குகளையும் சாப்பிடுவோம். நீங்கள் விலங்குகளை பார்க்கிற பொழுது பயிர் வகைகளை எடுத்துக்கொள்வது விலங்குகளை எடுக்காது. விலங்குகளை உட்கொண்டது பயிர்களை எடுக்காது. நான் பழமொழி கூட சொல்லுவான், பசி பசிச்சாலும் புல்ல திங்காதுங்க. ஆனா மான் என்ன பண்ணும்? புல்லத்தான் திங்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குணாதிசயத்தோடு இந்த பூமிக்கான இயற்கை வளத்தோடு பூமியை அதன் போக்கிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் மனிதன் மட்டும்தான் பூமிக்கு எதிரான சிந்தனை கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அதில் கடைசி மிகப்பெரிய மிருகம் இந்த திராவிட மிருகம் தான். இவங்க என்ன பண்றான் தெரியுமா? எல்லாத்தையும் அடிச்சு திம்பான். ஆடு மாடு மட்டுமல்ல, மனிதர்கள், இயற்கை வளங்கள் எல்லாத்தையும் அடிச்சு திங்கக்கூடியவன். நாங்கள் மீண்டும் மீண்டும் பதிவு செய்கிறோம், இந்த நிலம் என்பது அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கானது. நீங்கள் இதுவரை மலைகளை உடைத்து பாறைகளாக கேரளாவுக்கு கடத்தி கொண்டு போனீங்க. கடந்த வாரத்தில் ஒரு மிக பெரும் போராட்டம் அறிவிக்கப்பட்ட, நாம் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் அறிவிக்கப்பட்ட உடனேயே கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு அண்ணன் செந்தமிழன் seeman தலைமையில் செங்கோட்டை எல்லை பகுதியில் அந்த போராட்டம் நடைபெற்றது, பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அதற்கு பின்பாக இங்கே இருக்கிற லாரிகளில் கடத்தப்படுவதை கண்டித்த உடனே என்ன வேண்டாம் தெரியுமா, லாரியில் கடத்தப்படாம கங்கை கொண்டானில் குவிக்கப்பட்டு அங்கிருந்து தொடர்வண்டி மூலமாக சரக்கு ரயில் பெட்டிகள் மூலமாக கிட்டத்தட்ட நாற்பது பெட்டிகளில் கேரளாவுக்கு கடத்துறான். இந்த கொடுமை இந்த நிலத்தில் நடக்குதுங்க. எவ்வளவு பெரிய பேரழிவை நம் கண் முன்னே சகித்துக் கொண்டிருக்கிற பாருங்க. இங்க இருக்கிற இயற்கை வளங்களை லாரிகளில் கடத்தப்படக்கூடாதுன்னு சொன்ன உடனே ரயில் பெட்டியில கடத்திட்டு போறான். இதை பேசும்போது என்ன சொல்லுவான் தெரியுமா, இவர்கள் வளர்ச்சிக்கு எதிரானவர்கள். இந்த திட்டத்தை வரும்போது வளர்ச்சி சரி, ஒரு சாதாரண மனிதர்கள், நாம் தமிழர் கட்சி என்பது சாதாரண கட்சி உங்கள் பார்வையில், நாங்கள் சாதாரண மனிதர்கள், நாங்கள் வைக்கிற இந்த கோரிக்கை இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு எதிரானது, இந்த நாட்டுடைய வளர்ச்சியை பாதிக்கக்கூடியது. சரி, ஆனால் இங்கே இருக்கிற அரசு இந்த நாட்டினுடைய வளர்ச்சியை பேணி பாதுகாக்கிறது, நாட்டின் வளர்ச்சிக்கு கருத்தாக இருக்கிறது. சரி, ஆனால் நாங்கள் வைக்கக்கூடிய கேள்வி கேள்வி என்ன தெரியுமா? மித்த பணியுடன் வைக்கிறோம். சாதாரணமானவர்கள் நாங்கள் வைக்கிற கோரிக்கை எமது மலையையும் எனது மண்ணையும் எனது மரத்தையும் எமது ஆற்றையும் காக்க வேண்டும் போராடுகிற போராட்டம் வளர்ச்சிக்கு எதிரானது என்றால், கேரளாவில் மலையை உடைக்க கூடாது என்று அரசு சட்டம் போட்டதும், மரத்தை வெட்டக்கூடாது என்று அரசு சட்டம் போட்டதும், ஆற்று மணலை அள்ளக்கூடாது என்று சட்டம் போட்டதும் அது வளர்ச்சிக்கு ஆதரவா எதிர்ப்பானதா? எவனாவது ஒருவன், ஒரு பத்திரிகைக்காரன், ஒரு சமூக ஆர்வலர், ஒரு அரசியல்வாதி, ஒரு ஊடகவியலாளர் எவனாவது எழுது, நாங்கள் இந்த வளர்ச்சிக்கு எதிரானவர்கள், நாட்டின் வளர்ச்சியை விரும்பாதவர்கள். சரி, தனி மனிதர்கள் நாங்கள். ஆனால் ஒரு அரசாங்கம் என்ன பண்றான்? சட்டம் போட்டிருக்கான், மலையை உடைக்க கூடாதுன்னு, மரத்தை வெட்டக்கூடாதுன்னு சட்டம் போட்டிருக்கான். அப்படி என்றால் இந்தியாவிற்கு மிகப்பெரிய பேர் அழிவை கேரளா தான். கேரளா அரசு என்ன பண்ணிருக்கு? அங்கே நாட்டின் வளர்ச்சிக்கு மலையை உடைக்க கூடாது என்று சட்டம் போட்டிருக்கு. ஏத்துக்கிட்டியா? அப்படி எடுத்துக்கொள்வோமா? அப்படி புரிந்து கொள்ளலாமா? கேரளா ஒரு நாட்டினுடைய, இந்திய நாட்டினுடைய வளர்ச்சிக்கு அது எதிராக இருக்கிறது. அது மலையை உடைக்க விடவில்லை, ஆற்று மணலை அள்ளவிடவில்லை. அதனால் கேரளா என்பது இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு எதிரானது என்று ஒரு ஆத்தாளுக்கு பிறந்த எழுது பத்திரிகையில. ஆனால் எங்களை மட்டும் என்ன சொல்லுவான்? இவர்கள் வளர்ச்சிக்கு எதிரானவர்கள். இன்னொரு குற்றச்சாட்டு இருக்கு. கடந்த ஆறு மாதத்துக்கு முன்பு எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman உள்பட சங்கரன்கோயில் பகுதியில் இருக்கிற ஒரு டிடிவி என்கிற மிகப்பெரிய கொள்ளக்காரன் மலையை உடைச்சு அவர் அப்பாவி பாவம், அவனுக்கு கைகூலியா அவர் திமுக அதிமுக ரெண்டு மூணு பேர் இருக்கான். அவன் பலைக்கிறதுக்காண்டி அவரை பலிகடாவாக்குறான். அந்த மலையை பார்க்க போனதற்கு வழக்கு. அந்த வழக்குக்கு பின்பாக என்ன நடந்தது தெரியுமா? என் தம்பி சாட்டை திருமுருகனை கூட்டு போய் நான் ஒன்றரை கோடி ரூபாய் வாங்கி கொடுத்துருக்கேன் தெரியுமா உங்களுக்கு? இது டிடிவி நிறுவனத்துல. இது எங்க இந்த தாசில்தாரு இந்த ஆர்டிஓ இந்த மாவட்ட ஆட்சியர் பேச்சு. இவர்கள் எப்போது இயற்கை வளங்கள் எல்லாம் பேசுகிறார்களோ அப்போதெல்லாம் பணம் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இவருடைய கருத்து. இப்ப பேசுறோம்ல, இப்ப திமுக காரன் தூரன்னு பேசுவான், இவர்கள் பணம் பேசுகிறாரும்பா, வியாபாரம் பேசுறாம்பா. நாங்கள் கேட்பது என்ன தெரியுமா? ஒரு தனியார் குவாரி இல்லை மலையை உடைக்கிற நிறுவனம், இவர்களை போராடி தடுக்கிற நாங்கள் பணத்தை கேட்கிறோம். சரி, எனக்கு அவன் பணம் கொடுக்கிறான்ல, பணம் கொடுப்பது சரியா பிழையா? பணம் கொடுத்தால் அவனை நீ முதல் நடவடிக்கை எடு. எதுக்குடா நீ பணம் கொடுக்க? சட்டத்தின் விதிமுறையில் சரியாக குவாரி நடத்துறவன், சட்டத்திற்கு உண்மையாக இருக்கிறவன், இந்த குவாரி நிறுவனத்தை நடத்துறவன், மலையை உடைக்கிறவன் சரியாக இருந்தா எதுக்குடா போராட்டக்காரனுக்கு பணம் கொடுக்கணும்? எதுக்கு பணம் கொடுக்கணும்? அப்ப அவன் ஆயிரம் பிழை செய்வதால் அரசை ஏமாத்துவதற்காக என்ன பணம் கொடுக்கிறான். ஏத்துக்கிறியா? இல்லை என்றால் பணம் கொடுத்தவன் ஒரு வழக்கை மேல போட சொல்லு. இவர்கள் வந்து பணம் கேட்டு மிரட்டினார்கள், ஆதாரம் இருக்கு சொல்லு, சொல்லுடா நாண்டுக்கு செத்துருவோம் நாங்க. ஆனால் அந்த குவாரி என்பது முறைகேடானது, இதில் தவறு நடக்கிறது, பல்லாயிரம் லாரிகளில் கடத்தப்படுகிற என்ற ஆயிரம் ஆதாரங்கள் காட்டுறோம், ஆயிரம் சட்ட நிறுவனங்களுக்கு வந்து வழக்கறிஞர்கள் போடுறோம். ஆனா என்ன சொல்றாங்க தெரியுமா? இது ஏற்கனவே வழக்குல இருக்குங்க. இத்தனை ஆதாரங்களை கொடுத்தாலும் அரசு கேள்வி கேட்பதல்ல. ஆனால் அவன் குற்று குருட்டு சட்டா குற்றச்சாட்டாக குருட்டு வாக்குல அவர்களெல்லாம் பணம் கேட்டு போராடுறாங்க. உடனே அதை நம்ம இடத்துக்கு திருப்ப, நீங்க பணம் கேட்கலாம்ல, ஆமா பணம் வாங்கி கொடுங்களேன். எந்த ஆடியோ வாங்கி கொடுத்தா எனக்கு? சங்கரங்கள் ஒரு அப்பாவி ஒரு ஆடியோ இருக்காங்க, சகோதரி சுப்புலட்சுமின்னு, ரொம்ப பாவம். அவங்க நீங்க பார்க்க அப்படின்னா எப்பவுமே செல்ல நோண்டிட்டே இருப்பாங்க. நம்ம சொல்ற காத்துல எதுவுமே அவங்களுக்கு விழாது. அவங்களாம் கடைசி காலத்தை எப்படி வாழ போறாங்கன்னு தெரியல. அவங்க மீது நம்ம பரிதாபப்படுறோம். ஏன் தெரியுமா? அவர்கள் ஒண்ணும் செய்ய முடியாது. இங்க இருக்கிற தாசில்தாரோ, இங்க இருக்கிற ஆடியோவோ, இங்க இருக்கிற மைன்ஸோ, விவோவோ எவனும் ஒண்ணும் செய்ய முடியாது. ஏன்னால் அரசு நிர்வாகம் என்பது இதைத்தான் முன்னை பார்த்து கொண்டிருக்கிறது. இதே சூழலில் சட்டமன்றத்தில் ஐயா துரைமுருகன் பேசுறபோது சொல்றாரு, கேரளாவுக்கு கடத்தப்படுகிற இந்த கனிம வளத்தை தடுப்பதற்கு சட்டம் இல்ல. யாரு? சட்டமன்றத்தில் அதை துறை சேர்ந்த அமைச்சர். அப்ப இவங்க என்ன பண்ணுவாங்க பாவம்? சுப்புலட்சுமியும் தாசில்தாரும் ஆர்டிஓவும் ஒண்ணும் பண்ண முடியாது. அப்படி என்றால் ஆட்சி அதிகாரம் மட்டும்தான். முதலமைச்சர் போய் செல்பி எடுத்த உடனே எவ்வளவு பரபரப்பாகுது. ஆட்சி அதிகாரத்தை வைத்துக் கொண்டு இந்த நிலத்தை வளத்தை சூறையாடுற இந்த கும்பலை ஒருபோதும் ஏற்கக்கூடாது. மாவட்ட நிர்வாகம் என்பது குவாரிகளுக்கும் தர தரகர்களுக்குமான ஒரு கூடாரம். நீங்க போய் மனு கொடுக்கலாம், அவர் பார்வைக்கு போகும். ஆனால் உள்ளே இருப்பது அந்த மனுவை முதலில் வாங்கி படிப்பது மாவட்ட ஆட்சித்தலைவர், அவங்கள அதிகாரி கிடையாது. அங்க இருக்கிற புரோக்கர் தான் முதல்ல போய் நம்ம கொடுக்கிற மனு போய் சேரும். நாம் கொடுக்கிற மனு கொடுக்க போறதுக்கு முன்னாடியே அந்த அந்த துறை சார்ந்த அந்த குவாரி சார்ந்த புரோக்கர் அங்க இருக்கான், அவனுக்கு போய் சேர்ந்துருது. ஊர்ல இருந்து வரும்போதே அவனுக்கு போயிருது. ஏன்? இது அவனுக்கான ஆட்சி. புரோக்கர்களுக்கும் குவாரி நடத்துறவனுக்கும் பேரழிவை ஏற்படுத்துறவனுக்கும் ஊழல்வாதிகளுக்குமான ஆட்சி இது.
அவனுக்கான அதிகாரம் இது, அவனுக்கான அலுவலகம் அது. இதுல எத்தனை போராட்டங்கள் செய்தாலும் எடுபடாது. லாரியில் போகக்கூடாதுன்னா ட்ரெயின்ல கடத்திட்டு போறான். ஏங்க இத்தனை பேரழிவை தெரியாமல் இருக்குமாங்க? பக்கத்து மாநிலத்தில் இந்த அவலம் நடக்கா, ஆனால் இங்க மட்டும் ஏன் நடக்கு? ஏனென்றால் ஆட்சி அதிகாரம் தமிழகத்தில் இல்ல. நாங்கள் திரும்ப திரும்ப சொல்வது அதுதான். ஆட்சியோ அதிகாரத்தை பெறுவது என்பது இயல்பு, ஆனால் இதை எப்படி உருவாக்குவது என்பதுதான் பெரிய வருத்தம். நீங்க இதே நிலத்தில் இந்த விளையாட்டு திடல் அமைந்த இடத்துல சுந்தரபாண்டியபுரம் பேராட்சிக்கு குப்பையை கொட்டதுக்கு தான் இடம் கேட்டோம். குப்பையை கொட்டுறதுக்கு இடம் இருக்குமான்னு கேட்டதுக்கு அது மறுத்துட்டாங்க அரசு. ஆனால் அது குப்பையை கொட்டினா கூட இன்னொரு ஒரு இருபது ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள் கழிச்சு அந்த இடத்தை இடம் பெயர செய்ய முடியும். ஆனால் நீங்கள் கட்டடம் கட்டி அதில் விடுதியில் கட்டி அங்கே இருக்கிற அமைச்சர் பெருமளுக்கு நிலங்களை போட்டு அங்கே இருக்கிற மான் வளங்களை, இயற்கை வளங்களை, வனவிலங்குகளை பேரழிவுக்கு உண்டாக்கி யார வாழ போறா? யார் வாழ போறா? உன்னுடைய கணக்குப்படி மலைகளை எல்லாம் அரசு நிறுவனமாக்கிடுவோம், கட்டடமாக்கி விட்டுருவோம், விளையாட்டு திடல் கொண்டு வந்துருவோம், அறிவியல் யுகமாக்கிடுவோம். யார் வாழ்றது? சோறு யார் போடுறது? கிராஃபைட் நிறுவனத்திற்கு சேட்டலைட் மூலமாக நிலத்திற்கு கீழே இருக்கிற ஆய்வு செய்த இந்த அரசு அந்த நிலத்திற்கு மேலே இருக்கிற மக்களை பத்தி கவலைப்படல. அந்த மக்கள் எப்படி வாழ்றான், அவனுக்கான உணவு தேன்மை என்ன, அவனுடைய வாழ்வாதாரம் என்ன சிந்திக்கல. ஆனால் நிலத்துக்கு கீழே இருக்கிற கனிம வளத்தை பத்தி சிந்திப்பது ஒன்று தெரியுமா? நீ இன்னும் நீ எத்தனை ஆண்டுகள் கழித்தாலும் எத்தனை யுகங்கள் கண்டித்து தவறி போனாலும் கூட நீங்கள் ஆய்வு செய்தால் இதுவரை நீங்கள் ஆய்வு செய்தது சந்திராயன் மட்டும்தான். அந்த சந்திராயனுக்கு இவர்கள் அந்த இயந்திரத்தை அனுப்பும் பொழுது அது நிலவில் இறங்கி அதோடைய படிமத்தை எங்க இறக்குறாங்க? நாமக்கல் இருக்கிற பரமத்தி வேலூர் கிராமத்துல படிமன் எடுக்கிறான். அது வேற எங்கேயும் இல்ல, அமெரிக்காவில் வச்சிருக்கிறான். அது ஒரு கிலோ கிட்டத்தட்ட பதினாலாயிரம் டாலருக்கு கொடுக்கிறான். அது செயற்கையாக உருவாக்கப்பட்டது. நிலத்தில் இருக்கிற தட்பவெப்பம், நிலவில் இருக்கிற தட்பவெப்பம், அந்த தட்பவெப்பத்தை இந்த நிலவில் இருக்கிற சந்திராயன் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த ஒரு கிலோ மணலை கேட்கிற பொழுது கிட்டத்தட்ட பதினையாயிரம் டாலரை கொடுத்து வாங்க முடியாத இந்திய அரசு அதே போன்ற தட்பவெப்பத்தில் நிலாவில் இருக்கிற படிமண்ணை போல எங்க இருக்கும் என்று ஆய்வு செய்த போது நமது நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் கிராமத்தில் இருக்கு. அங்க போய் அந்த படிமண்ணை எடுத்து இந்த சந்திராயனில் முதல் முதலாக கீழே இறக்கியது அந்த படிமண்ணில் தான். அதற்கு பின்பாகத்தான் அதை பதிவு செய்து கொண்டு சந்திராயன் நிலவில் போய் இறங்கியது. நாம் என்ன கேட்கிறோம்னா, நீங்க எத்தனை ஆண்டுகளாக எடுத்துக்கொள்ளுங்களேன், நிலவை ஆய்வு செய்யுங்க, முழுமையாக ஆய்வு செய்யுங்க. அடுத்து செவ்வாய் கிரகத்தை முழுமையாக ஆய்வு செய்யுங்க, புதன்கோளை முழுமையாக ஆய்வு செய்யுங்க. எல்லா இடங்களையும் முழுமையாக ஆய்வு செய்த பின் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தகவல் என்ன தெரியுமா? எல்லா கோள்களிலும் எல்லா கிரகங்களிலும் இருக்கிற தட்பவெப்பம், படிமன், அதற்குரிய கனிமங்கள் எல்லாம் இந்தியாவின் தென்பகுதியில் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கிறது என்ற பேர் அறிவிப்பு சத்தியமாக இருக்கும். ஆனா அப்போது இந்த நிலம் சுடுகாடா இருக்கும். அப்போது இந்த நாடு நாடா இருக்காது.
இந்த நாடு நாடாக இருக்காது, இந்த நாடு சுடுகாடாக இருக்கும். ஆனால் அனைத்து தட்பவெப்பமும் இந்த அண்டமெங்கும் பரவி கிடக்கும். அதுதான் எமது முன்னோர்கள் என்ன சொன்னா, அண்டத்தில் உள்ளதே பிண்டத்தில் உள்ளதுன்னா. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே எந்த அறிவியல் யுகமும் இல்லாத, விஞ்ஞானம் இல்லாத காலத்தில் அனைத்து கோள்களையும் ஆய்வு செய்து வியாழன் கோளை அடிப்படையாக கொண்டு ஆண்டு கணக்கை வகுத்து, வியாழன் கோளை அடிப்படையாக வகுத்து நாட்களை வகுத்து கிழமைகளை வகுத்தவன் தமிழன். எவனும் வகுக்கல. ஏன்? என்னோட இருக்கிற தட்பவெப்ப நான் இருக்கிற இந்த தட்பவெப்ப நிலம் என்பது அண்டத்தில் பரவி கிடக்கிறது. அதை உணராத, அதை படிக்காத, தெரிந்து கொள்ளாத இந்த கேடுகட்ட அரசு அதை வளர்ச்சி என்ற பெயரினால், வளர்ச்சி என்ற வாதத்தினால் அழித்தொழிப்பதை ஒருபோதும் ஏற்க முடியாது. வளர்ச்சிக்கு நாங்கள் எதிரானவர்கள் அல்ல. ஆனாலும் மனிதர்கள் வாழ்க்கையை விட, தமிழுடைய வாழ்க்கையை விட வளர்ச்சி என்பது மேலாதனது அல்ல. அதை உணர்ந்து கொண்டு கிராபைட் என்கிற திட்டம் இந்தியா முழுமைக்கும் இருபது இடங்களில் அறிவிக்கப்பட்டு வட மாநிலங்கள் எல்லாம் ஒரு இடங்கள் மட்டும்தான். பீகார்ல ரெண்டு இடம், பாட்னாவில் ஒரு இடம், ஹரியானாவில் மூணு இடம், இப்படி என்று ஒவ்வொரு மாநிலத்திலும் குறிப்பிட்ட இடம். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஏழு இடம். ஏன் வட இந்தியாவில் மிகப்பெரிய நிலையான நிலைய இடங்களை வச்சிட வேண்டியன? ஐயா, குஜராத்தில் இருபது இடத்தையும் வச்சுக்கலாமே. குஜராத்தில் ஒரே ஒரு இடம் தான். அதுல சுரங்கம் தோண்டுவதற்கு குஜராத்தில் ஒரே இடம். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் ஏழு இடம், அதிக எண்ணிக்கை. இது எதை காட்டுகிறது? இந்த நிலத்தில் நாளைய தலைமுறை பிள்ளைகள் நாம் இங்கு வாழ முடியாது. இங்க இருக்கிற காவல்துறைக்கும் இங்க இருக்கிற அரசு துறைக்கும் சேர்த்து தான் போராடுறோம். இன்னைக்கு நீங்கள் காவல்துறையில, அரசு துறையில, அரசு அரசு ஊழியர். ஆனால் உங்கள் தலைமுறை பிள்ளை எதில் இருப்பான்? நீங்கள் துறையில் வேலை வாங்கி கொடுத்தாலும் உணவும் அவனுக்கு தேவை, வாழ்க்கைக்கு தேவையானது. அதை உணர்ந்து கொண்டு நாம் தமிழர் கட்சி என்பது, மீண்டும் சொல்கிறோம், வாக்குக்கானதோ தேர்தலுக்கானதோ அல்ல, எம் நிலத்திற்கும் வளத்திற்குமானது. நீங்கள் இந்த நிலத்தையும் வளத்தையும் அழிக்க நினைத்தால் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் ஒருபோதும் விடமாட்டோம். எங்கள் அண்ணன் அண்ணன் பசும்பொன் கூறியது போல, இந்த மலையை நீங்கள் மீண்டும் தொட நினைத்தால் நாங்கள் பதிவு செய்தது என்பது எமது முன்னோர்கள் வாழ்ந்ததைப் போல குறிஞ்சி நிலம் எமக்கு மூத்த நிலம். நாங்கள் அனைவரும் அந்த மலையில் குடியேறி குடியேறும் போராட்டத்தை மிக விரைவில் அறிவிக்க வேண்டியிருக்கும். அந்த மலையை விட்டு நாங்கள் வரமாட்டோம். நீ மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இந்த திட்டத்தை கைவிடுகிறோம், இதற்கான நிலத்தை நாங்கள் வேறு இடத்தில் இருக்கிறோம் என்று அறிவிக்கிற வரையில் அந்த மலையை விட்டு நாங்கள் கீழே இறங்க போவதில்லை. அது விரைவில் அறிவிக்கப்படும் என்று கூறி, நீங்கள் உடனடியாக உரிமைகளம் ஒன்றியத்தில் சுரங்கம் தோண்டப்படுகிற அந்த கிராஃபைட் என்கிற திட்டத்தை உடனடியாக தமிழக அரசு இதை இந்த திட்டத்திற்கான மறு அறிவிப்பை பதிவிட செய்ய வேண்டும். அந்த திட்டத்தை கைவிடப்பட வேண்டும். திருநெல்வேலியில் அந்த நூத்தி ஐம்பது ஏக்கர் அளவில் தென்களத்தில் மின்சாரத்திற்காக கொண்டு அந்த ப- பறிக்கப்படுகிற நிலத்தை உடனடியாக சிறப்பு பெற்ற யானை ஒரு யானை மட்டுமல்ல, ஒரு நூறு யானை கூட்டங்கள் வந்து நின்றாலும் உருவத்தில் சிறிய, மண்டை சிறிய, காலை சிறிய, உடலை சிறிய ஒரே ஒரு புலி வந்து உரிமினால் நிற்காது சிதறி ஓடும் என்று எழுதுகிறான். பரியது கூர்ங்கோட்டதாயினும் யானை வெறும் புலிதாக கூறின். அதுபோல இந்த மண்ணிலே பணம் படைத்த அதிமுக, குண்டர்கள் படைத்த திமுக, காங்கிரஸ், பாரதிய ஜனதா, கம்யூனிஸ்ட் என்று எத்தனை பெரிய பண முதலைகள் வந்து நின்றாலும் உருவத்தில் சிறிய உங்கள் வயிற்றில் பிறந்த இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் எப்போதும் உண்மையாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் என்ற பிள்ளைகள் ஒற்றை புலிக்குடி ஏந்தி இந்த மண்ணிலே தனித்து என் மண் விடுதலைக்காக, என் வன விடுதலைக்காக, எனது மான விடுதலைக்காக, அடுத்த தலைமுறை பிள்ளைகளின் விடுதலைக்காக பேணி பாதுகாக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நாம் தமிழர்.